அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, பார்வையற்ற முதியவருக்கு பார்வை பெற நம் கண்மணி நாயகம் ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னல்வர்கள் கற்றுத்தந்த தவசுல் துவா. ஹத்தஸ்னா அஹமது புனோ மன்சூர் புனோ சையார ஹத்தஸ்னா உஸ்மானு புனோ உமர ஹத்தஸ்னா ஷுபத்து அன் அபி ஜாஃபரில் மதனி அன் உமாரத புனோ ஹுசைமத புனோ சாபித்தினன் உஸ்மான புனோ ஹுனைஃபின் அன்ன ரஜுலன் தரீரல் பசரி அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால இதுவுல்லாஹலி அன் யுஆஃபியனி ஃபகால இன் ஷிஅத அக்கர்து லக வஹுவ கைருன் வ இன் ஷிஅத தஅவுது ஃபகால இதஹுஹு ஃபஅமரஹு அன் யதவல்லஅ ஃபயுஹ்சின உதுஅஹு வயுஸல்லிய ரக்அத்தைனி வயதஉவ பிஹாதா துஆஇ அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வ அத்தவஜ்ஜஹு இலைக பிமுஹம்மதின் நபியிர் ரஹ்மா யா முஹம்மது இன்னி கத் தவஜ்ஜஹ்து பிக இலா ரப்பி ஃபி ஹாஜதி ஹாதிஹி லிதுக்லா அல்லாஹும்ம ஃபஷஃபிர்ஹு ஃபிய்ய. நாயகத் தோழர் ஹஸ்ரத் சையீதினா உஸ்மானுபுனு ஹுனைஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஓர் கண் பார்வையற்ற முதியவர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாவிடம் என்னை குணப்படுத்தும்படி துவா செய்யுங்கள் நாயகமே என்றார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீர் விரும்பினால் இம்மையில் குணமாகாமல் ஆகிரத்திற்காக உன் நற்கூலியை சேமித்து வைப்பது உனக்கு மிகவும் சிறந்தது. அல்லது நீர் விரும்பினால் நான் உனக்காக துவா செய்கிறேன். அம்மனிதர் துவா செய்யுங்கள் நாயகமே என்றார். அப்போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மனிதரிடம் நன்றாக உழு செய்யும்படியும் 2 ரக்காத்துகள் தொழும்படியும் கட்டளையிட்டு பின்வரும் துவாவை ஓதும்படி கூறினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வ அதவஜ்ஜஹு இலைக பி முஹம்மதின் நபியிர் ரஹ்மா யா முஹம்மது இன்னி கத் தவஜ்ஜஹது பிக இலா ரப்பி ஃபி ஹாஜதி ஹாதிஹி லிதுக்லா அல்லாஹும்ம ஃபஷஃபிஹு ஃபிய்ய. பொருள் தமிழில், இறைவா, நிச்சயமாக நான் உன்னிடம் கேட்கிறேன், கருணை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக உன் பக்கம் திரும்புகிறேன். யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த என் தேவையை நிறைவேற்றுவதற்காக தங்களை வைத்து என் இறைவன் பக்கம் திருப்புகிறேன். இறைவா, எனக்காக அவரது பரிந்துரையை ஏற்றருள்வாயாக. இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸை குறிப்பிட்டு அதனைத் தொடர்ந்து பின்வருமாறு எழுதப்பட்டுள்ளது. கால அபு இஸ்ஹாக் ஹாதல் ஹதீஸு சஹீஹுன். இமாம் ஹஸ்ரத் அபு இஸ்ஹாக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் சஹீஹானது என்று அறிவித்தார்கள். ஆதாரம் நூல் சுனன் இப்னு மாஜா பக்கம் 197, ஹதீஸ் எண் 138 5.